சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். சமஸ்த குரு மண்டலத்திற்குண்டான பிரணாமங்களோடு குரு கிருபையால் எல்லோரும் இன்புற்று இருக்க குருநாதனை பிரார்த்தித்து கொண்டு ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்ளலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு போடுறோம். பூர்ணமான சந்திர கிரகணம், அதாவது ராகு கிரஸ்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில இந்த வாட்டி சந்திர கிரகணம் 7/9/2025 ஆகிய இன்று ஆவணி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சதய நட்சத்திரம் சதபிஷகு அப்படின்னு சொல்லக்கூடிய சதய நட்சத்திரத்தில் பூர்ண சந்திர கிரகணமாக சம்பவிக்கிறது. இது நம்மளுடைய தேசத்தில், பாரத தேசத்தில் தெரியறதுனால அனைவரும் இந்த சந்திர கிரகணத்தை பூர்ணமாக அனுஷ்டிக்குமாறு பஞ்சாங்கங்களில் எல்லா இடத்துலையும் அறிவுறுத்தப்பட்டு கொண்டு வருகிறது. சந்திர கிரகணம் ஆரம்பிக்கிறது 9:57க்கு ஆரம்பம். மத்தியம பாகமாக இருக்கக்கூடியது இரவு 11:43. சந்திர கிரகணத்தினுடைய முடிவு 1:28க்கு. முழு கிரகணத்தினுடைய காலப்பிரமாணம் 3 மணி நேரமும் 29 நிமிஷமுமாக இருக்கு. கிரகண சாந்தி செய்து கொள்ள விரும்பும் நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா இது சதயத்தில் பிடிக்கிறதுனால சுவாதி, திருவாதிரை, அது மட்டும் இல்லாமல் பக்கவாட்ட நட்சத்திரங்களாக இருக்கக்கூடிய அவிட்டம், பூரட்டாதி, உத்திரட்டாதி இந்த நட்சத்திரங்களில் இருக்கக்கூடியவர்கள் பரிகாரம் செய்து கொள்ளணும். இந்த பரிகாரம் செய்து கொள்ளக்கூடியவர்கள் மதியம் போஜனத்தை 12:57 அப்படின்னு பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கு. உடல் உபாதைகள் இருக்கக்கூடியவர்கள் சமாதானமாக இருந்ததுன்னா அவ ஒரு 1:30 மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கலாம். இந்த போஜனத்தினுடைய நியமத்தில் பார்த்தோம் அப்படின்னா கர்ப்பஸ்திரீகளுக்கு கிடையாது, மாசமாக இருக்கக்கூடியவாளுக்கு கிடையாது, சிறு குழந்தைகளுக்கு கிடையாது, அதே மாதிரி கன்னியா குழந்தைகளுக்கு கிடையாது, வியாதி அஸ்தாளுக்கு கிடையாது. ஏதோ மாத்திரை போட்டுக்கணும், டயத்துக்கு அதை சாப்பிடணும் போகணுன்னு இருக்கக்கூடிய வியாதி அஸ்தாளுக்கு கிடையாது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னாக்கா வயோவிருத்தா, ரொம்ப வயசானவா, படுக்கையிலே இருக்கக்கூடியவா, அந்த மாதிரி சமாச்சாரமாக இருக்கக்கூடியவாளுக்கும் கிடையாது. இப்படியாக இருக்கிறதுனால இந்த நியமங்கள் அதில் அவசியம் இல்லை. இந்த சமாச்சாரமாக இருந்து அதுக்கு உண்டான ஒரு நியமத்தோடு இருந்துட்டா போருமானது. இதுலேயுமே சில அந்த ஸ்லோகங்கள், பரிகாரத்துக்கு உண்டான ஸ்லோகங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக அந்த ஒரு ஸ்லோகத்தை யோசோ வஜ்ரதுரோ தேவோ அப்படிங்கிற ஸ்லோகத்தை மட்டும் சொன்னால் கூட போதும். அதை சொல்லிண்டு பாராயணத்தை பண்ணிட்டோம். அதுக்கப்புறமாக என்ன ஸ்லோகங்கள் தெரியுமோ, ஸ்கந்த சஷ்டி கவசமோ விஷ்ணு சஹஸ்ரநாமமோ எது எது பாராயணம் பண்ண முடியுமோ தெரியுமோ அதெல்லாம் அந்த கிரகண காலத்தில் பாராயணம் பண்ணலாம்.
தூங்கி எந்த அலாரம் வச்சுண்டு அதுக்கப்புறமா நம்ம கிரகண காலத்தை முழிச்சுண்டு திரும்பியும் நம்ம இது பண்ணுறதுங்கிறது வேணால், ஒரு வழியாக அந்த காலத்துலேருந்து ஆரம்பித்து முடியிற பரியந்தம் முழிச்சு இருந்துட்டோம், அதுக்கப்புறமா படுத்துக்கிறதுங்கிறது ஓகே. கிரகண காலத்தில் படுத்துக்கொள்ளக்கூடியவர்களாக வயோவிருத்தாலோ இல்லை இந்த குழந்தைகளோ இந்த மாதிரிலாம் இருந்தாலும் தனியாக ஏதாவது ஒரு இடத்துல படுக்கையில் படுக்காமல் ஒரு ஏதாவது விரிப்பை போட்டுன்னா அந்த இடத்துல படுத்துன்னா அந்த விரிப்பையும் மறுநாளைக்கு அதை சுத்தம் பண்ணிக்கிறது தான் உச்சிதம். மறுநாளைக்கு காத்தால எழுந்து ஸ்நானத்தை பண்ணிட்டும் தலையோடு ஸ்நானம் பண்ணணும், வஸ்திரங்கள்லாம் நனைச்சி போட்டுட்டு தான் ஸ்நானம் பண்ணணும். அப்படியாக ஸ்நானத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறமாக பரிகாரம் உள்ள நட்சத்திரக்காரர்கள் தேங்காய், வெத்தலை பாக்கு பழம், அதோடு சேர்ந்து ஒரு வெள்ளை வஸ்திரம் வச்சுக்கலாம். இல்லைன்னா ராகுக்கு உண்டான கருப்பு கலர் வஸ்திரம், இல்லைன்னா புகை கலர் அப்படின்னு கிரே கலர் தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரியான வஸ்திரங்கள், கருப்பு உளுந்தோ இல்லை வெள்ளை உளுந்தோ ஏதோ ஒன்று, பச்சரிசி, இது எல்லாத்தையுமே எடுத்துன்னு போயிட்டு கோயிலில் போய் விளக்கேற்றி வச்சுட்டும் நெய் விளக்கேற்றலாம், இல்லை நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், எது வேணால் ஏற்றலாம். அதை ஏற்றி வச்சுட்டு அந்த தானத்தை கொடுத்துட்டு அவாவா பேர் ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரலாம். ஒரு ஆற்றுலேயே 2-3 பேர் இருந்தாக்க அதுக்குண்டான தட்சிணா தானத்தை மட்டும் கொடுத்துட்டு ஒரே இதில் வந்து சங்கல்பத்தை பண்ணிட்டு அதை கொடுத்துட்டோம்னாக்க அது ஒரு சௌரியமாக இருக்கும். அந்த மாதிரியாகவும் பண்ணிக்கலாம். இது மாதிரியாக பண்ணிட்டு அதே மாதிரி இந்த கிரகண புண்ணிய காலத்தில் தர்ப்பணம் பண்ணக்கூடிய காரணபூதமாக இருக்கக்கூடியவா எல்லாரும் அவசியம் இந்த இடத்துல தர்ப்பணம் பண்ணணும். சந்திர கிரகணம்ங்கிறது விடக்கூடிய காலத்தில் இறங்கும் போது பண்ணணும், அந்த மாதிரியா சொல்லியிருக்கு. அதனால் ஒன்று இப்போ மத்தியமாக இருக்கக்கூடியது 11:43, அதுக்கப்புறமாக எப்போ வேணாலும் இந்த சந்திரகிரகண தர்ப்பணத்தை பண்ணிட்டும் மேற்கொண்டு முதல்லையும் சரி பின்னாடியும் சரி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் காயத்ரி ஜபம் பண்ணிகிட்டே இருங்கோ. தர்ப்பணம் முடிஞ்ச பிறகும் காயத்ரி ஜபத்தை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்நானத்தை பண்ணி மேற்கொண்டு சயனத்துக்கு போகிறதுங்கிறது உச்சிதமான விஷயம். அப்படியாக பண்ணிண்டாக்கா அந்த விஷயங்கள் எல்லாமே நேர்த்தியாக இருக்கும். இந்த பாதைகள்ல இருந்து இது நிறையா ஏதோ சில பல கருத்துக்கள்லாம் இருக்குது. 13 வருஷம் இருக்குது, அது 120 வருஷம் இந்த மாதிரிலாம் இருக்குது. அதுக்கெல்லாம் எந்த அளவில் பிரமாணங்கள்லாம் இருக்குங்கிறது அடியே எனக்கு தெரியல. இருந்தாலும் ஏதோ வர சமாச்சாரங்கள்லாம் வந்துன்னு இருக்குங்கிறத வேணால் கேட்டுக்கோங்க. அதுக்காக ஒரு பெரிய பயப்படுறதோ சமாச்சாரமோ 4 கிரகம் ஒன்றா வருதுன்னு எல்லாத்துக்கும் கிரகணம்னாலே வந்து நிழல் படக்கூடியது, அதனால் ஒரு சின்ன க்ஷேம குறைவு இருக்குங்கிறது உண்மை. ஆனால் பெரிய அளவில் பாதிப்போ சமாச்சாரங்களோ இருக்குங்கிறதுக்கு அதில் வந்து பிரமாணங்கள்லாம் கொடுக்கப்படலை. அதனால் யாரும் எல்லாத்துக்கும் மேலே சுவாமியோட நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக எந்த விஷயத்தையும் நம்ம ஜெயிச்சுன்னு வரலாம் அப்படிங்கிறத உண்மையான தகவல். அது பிரகாரம் இருந்து எல்லாரும் க்ஷேமத்தை அடையுமா பிரார்த்தனை பண்ணுறேன். எல்லாம் குருநாதனுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தில் எல்லாருக்கும் எல்லா விதமான சௌக்கியமும் கண்டிப்பாக ஏற்படுங்கிறது தான் இதில் உண்மை. நம பார்வதி பதஜே ஹர மகாதேவ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.